அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸுக்கு இந்த சென்டர் டாட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த சென்டர் பாயிண்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக எவ் எவ்வளோ எடுக்கணும், அளவு எடுக்கும்போது எப்படி எடுக்கணும், அந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அதை எப்படி மார்க் பண்ணணும், அந்த சென்டர் டாட் சரியாக இல்லை அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஃப்ரண்ட் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இதை தான் நம்ம வந்து வேஸ்ட் டாட்னு சொல்லுவோம், மெயின் டாட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை மெயின் டாட் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் ஒரு கப்பு வந்து சின்னதும் பெருசுமா இருக்கிறதுக்கான அளவு வந்து இந்த அளவு தான். இது வந்து நம்ம ரொம்ப கம்மி பண்ணிட்டோம், தேவையான அளவை விட நீங்கள் இந்த அளவு வந்து நீங்கள் கம்மியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கப்புடைய அளவுக்கு அது வந்து பத்தாது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப அழுத்திட்டு இருக்க மாதிரி, டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ரெண்டாவது மூணாவது ஹூக்கு பெரும்பாலும் போட முடியாது இந்த அளவு நீங்கள் கம்மியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா. இதுவே வந்துட்டு இந்த அளவு நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க, தேவையான அளவை விட நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கப்பு வந்து நமக்கு லூஸ் வரும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஹூக்கு போகிற இடம் கரெக்டாக இருக்குது, லாஸ்ட் ஹூக்கு போடுற இடம் கரெக்டாக இருக்குது, அந்த சென்டரில் உள்ள மூணு ஹூக்கு போகிற இடம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, கொஞ்சம் டைட் பண்ணால் சரியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டாட் வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக பிடிச்சிருப்பீங்க. ஓகேவா? இதுதான் நீங்கள் இந்த அளவு வந்து கம்மியாக பிடிக்கிறதுக்கும் அதிகமாக பிடிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸு. இல்லாமல் இன்னொன்று வந்து இந்த மிட் பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமாக, இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் முன்னாடியோ அல்லது வெளியிலையோ விலகி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இது முன்னாடி தள்ளி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு blouse வந்து இப்படி குறுக்கி போடுற மாதிரி இருக்கும். blouse போடும்போது இப்படி அந்த ஷோல்டர் வந்து இப்படி குறுக்கி போடுற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அப்போ இது வந்து நமக்கு முன்னாடி வந்துடக்கூடாது. இதுவே இது வந்து சைடில் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் கப்பு வந்து ரொம்ப விலகி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சைடு அடிக்கும்போது ரொம்ப சைடு அடிக்கிற மாதிரி இருக்கும் சாரி வியர் பண்ணும்போது. அப்போ இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக எங்கே வரணும் அப்படின்னா நம்மளுடைய ரெண்டு பெஸ்ட் பாயிண்ட்டுக்கும் சென்ட்ரு நம்ம வந்து அளவு எடுக்கணும். ஏற்கனவே அளவுகள்லாம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கேப்பை வந்து நம்ம பஸ்ட் செப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த ஹூக் பட்டி வி பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய இது வந்து நம்ம பஸ்ட் செப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு பஸ்ட்டையும் செப்பரேட் பண்றது. இந்த பஸ்ட் செப்பரேஷனுடைய அளவு நீங்க வந்து கரெக்டாக எடுக்கணும். நீங்க ஒரு அளவு பிளவுஸ் இருந்தது அப்படின்னா நீங்க அதுல வந்து எடுத்து பாருங்க. அந்த ஹூக்கு போடுற இடம் ஹூக் பட்டியில இருந்து இந்த டாட் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதோட எண்டு பாயிண்ட் வரைக்கும் இந்த அளவு எவ்வளவு இருக்கோ அதை வந்து நீங்க மாற்றக்கூடாது. நமக்கு சில நேரம் இந்த அளவு வந்து நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன நமக்கு வரலாம். நான் இந்த அளவு நான் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவை வந்து நீங்க முன்ன பின்ன மாத்தி நீங்க வந்து வச்சிடக்கூடாது. ஓகேவா? நீங்க அதையும் வந்து பாத்துக்கோங்க. ஒரு சிலர் இந்த டவுட்டுமே வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது அளவு பிளவுஸ்ல வந்து இந்த டாட்ல இருந்து இந்த ஹூக் பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு மூணு இன்ச் இருக்கு, ஆனா நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தா ரெண்டரை இன்ச் தான் வருது, ஒரு ஹாஃப் இன்ச் கம்மி ஆகுது, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை, அதை நம்ம சரி பண்ணணும். அது எப்படி சரி பண்றதுங்கிறத நான் சொல்றேன். ஆனா இந்த இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் மாற்றிடாதீங்க. அந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கணும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்தாதான் உங்களுக்கு இந்த ஷோல்டர் வந்து முன்னாடி இறங்குறது, பின்னாடி போகிறது, கழுத்து லூஸ் ஆகிறதுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஓகேவா? நீங்கள் இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கப்பு வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட்ல உட்கார்ந்ததுன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் சைட்லேயோ ஷோல்டர் சைட்லேயோ லூஸ் வரக்கூடியது உங்களுக்கு வந்து வராது. இப்போ இங்கனக்குள்ளே இருக்க வேண்டிய இந்த பாயிண்ட் வந்து நமக்கு இங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப நம்ம கீழே இறக்கி பிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு அளவு எடுக்கும்போது நமக்கு நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் ஒரு அளவு எடுப்பீங்க. இது ஷோல்டர், இதில் நிப்பிள் பாயிண்ட், நிப்பிள் பாயிண்ட்டுக்கு கீழே நமக்கு இது அண்டர் பஸ்ட் லைனாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? இது வந்து நமக்கு அண்டர் பஸ்ட் லைனு, இது வந்து நம்ம சென்டர் டாட். கீழே இந்த Waist dart நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா இங்கே இருந்து இது வரைக்கும் ஒரு அளவு எடுப்போம், இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு அளவு எடுப்போம். ஓகேவா? இந்த இது இப்படி ரவுண்டு வரைகிறது வந்து நம்ம இங்கிருந்து இப்போ முழு உயரம் நம்ம ஃப்ரண்ட்ல எடுக்கிறோம். ஃப்ரண்ட்ல நம்ம ஷோல்டர்ல இருந்து நிப்பிள் பாயிண்ட், நிப்பிள் பாயிண்ட் கீழே அண்டர் பஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஒரு அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவு நீங்கள் இங்கே தச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்பீங்க, கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்பீங்க. இதெல்லாம் போக இந்த ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட், நிப்பிள் பாயிண்ட்லேருந்து இங்கே வரணும். இந்த மொத்த ஹைட்டு இங்கேருந்து இப்படி வரக்கூடிய ஹைட் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆம்ஹோல் சைட்லேயோ ஷோல்டர் சைட்லேயோ இதனால வரக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. அப்போது இந்த கப்பு எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்கும். எனக்கு ஃப்ரண்ட்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் ஆம்ஹோல்ல லூஸ் வருது, கழுத்தில் லூஸ் வருது அப்படின்னா நம்ம வேற விஷயத்த பார்க்கணும். பட் இதனால நமக்கு கழுத்தும் ஆம்ஹோலும் நமக்கு லூஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பீங்க. கம்மியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லூஸ் வந்து வரும். பட் இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கழுத்து லூஸ் வந்து ஓரளவுக்கு நம்ம சரி பண்ண முடியும். அதனால இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக நிப்பிள் பாயிண்ட் வரைக்குமே இந்த டாட் வந்து நம்ம பிடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ நிப்பிள் பாயிண்ட் வந்து இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு பத்து இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது கூட ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து நீங்கள் பத்தரை இன்ச்சாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த ஹைட் வந்து நீங்கள் பத்து இன்ச்சு நமக்கு ரெடி அளவு ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் அப்படின்னா நீங்கள் ஆஃப் இன்ச்சு சேர்த்து பத்தரை இன்ச்சாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஓகேவா? மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அது தனி. கிராஸ் கட்டிங்காக இருந்தால் ஷோல்டர் ஜாயிண்ட் தேவையில்லை, தேவையில்லை, மேலே இருந்தே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதுவே கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா தேவையில்லை, நேர் கட்டிங்காக இருந்தால் மேலே ஆஃப் இன்ச்சு. ஓகேவா? அது மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்றபடி அது ரெண்டுக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் வராது. அப்போ இந்த அளவு தான். இதை விடவும் நீங்கள் ரொம்ப கீழே இறக்கி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து பக்கம் கொஞ்சம் லூஸ் வர மாதிரி இருக்கும். இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட், இங்கேருந்து இந்த பாயிண்ட், இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மீட் ஆகிற இடத்துல நீங்கள் இந்த டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுலேயே நான் இந்த பாயிண்ட்டும் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது இப்போ இந்த அளவு நம்ம வந்து இப்போ மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது இந்த அளவு நமக்கு குறையுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன செய்யலாம், இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச் குறையுதுன்னா இங்கே ஆஃப் இன்ச் வெளியில் எடுத்து இந்த பாயிண்ட்டை இப்படி கிராஸாக நீங்கள் வந்து போடலாம். இப்படி நீங்கள் கிராஸாக போடும்போது இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் எங்கே வருதோ இந்த பாயிண்ட் மார்க் பண்ணி இங்கேருந்து தான் நீங்கள் இந்த டாட்டுங்கிறத நீங்கள் மார்க் பண்ணணும். நான் தனியாக உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த இடம் உங்களுக்கு ரெண்டரை இன்ச் வருது. இங்கேருந்து இப்படி நேராக நீங்கள் ஃப்ரண்ட் வந்து இப்படி எடுக்கிறீங்க. ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் நான் ஃபஸ்ட்டு செப்பரேஷன் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம லைன் போட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ண சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அளவு உங்களுக்கு குறையுது அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ உங்களுக்கு குறையுதோ அந்த அளவை இங்கே சைடில் விலகி வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு இந்த பாயிண்ட்டு நீங்கள் வெளியில் எடுக்க தேவையில்லை. இந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா கழுத்து லூஸ் வரும், செஸ்ட் லூஸ் வரும். பட் இதெல்லாம் அப்படியே இருக்கும். இந்த அளவுக்கு மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து இந்த மாதிரி ஒரு அளவு வந்து போட்டுக்கோங்க. அப்போ இந்த அளவு உங்களுக்கு ஈக்குவல் ஆகிடும். இப்போ இந்த அளவு இங்கே போடுறீங்க இல்லையா, இந்த பாயிண்ட்டும் நமக்கு இங்கே வரும். ஸோ இப்போ இங்கேருந்து இங்கே போடும்போது இந்த அளவு கொஞ்சம் இங்கே விலகி வரும். ஓகேவா? இது இங்கே முன்னாடி வரும்போது இந்த பாயிண்ட்டும் இங்கே வரும். அப்போ நீங்கள் இங்கேருந்து இப்படி நீங்கள் வந்து போட வேண்டியது இருக்கும். அப்போ உங்களுக்கு இங்கேருந்து இது வரைக்கும் இருக்க ஹைட்டும் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்க ஹைட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி போட வேண்டியது இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம இங்கேருந்து இப்படி போடும்போது இங்கேருந்து இது வரைக்கும் இருக்க ஹைட்டும் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ நீங்கள் இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுட்டு இங்கேருந்து இந்த ஹைட்டையும் இங்கேருந்து இந்த ஹைட்டையும் கரெக்ட் பண்ணிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே ரவுண்ட் எடுக்கும்போது அங்கேருந்து இந்த சேஃப் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த பஸ்ட்டு செப்பரேஷன் வந்து கரெக்டாக எங்கே இருக்கணும், அதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும், இந்த இடத்துல அளவு கம்மியாக இருந்தால் எப்படி எக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.